Hello friends, welcome to SivaGiri channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலையிலேருந்து பத்து மணி வரைக்கும் நான் செய்த வேலையில் ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம வந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக்குறதுக்கும் நல்ல நிறைய ஒற்றுமைகள் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் கோபமாக வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் கொஞ்சம் கோபமாக இருந்துட்டு அந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இருந்துட்டு அந்த மூணாவது நாள் கழித்து நம்ம வந்து ஒரு வேலையை பார்த்த பார்க்கும்பொழுது அது எவ்வளோ பெரிய அப்படியே டென்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நினச்சி பார்க்கலாம். அது பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கோவமாக இருந்தேன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை எந்த ஒரு க்ளீனுமே பண்ண மாட்டேன், அப்படியே போய் படுத்துடுறது. அந்த மூணாவது நாள் எழுந்துச்சி வந்து பார்த்தோம்னா ஏதோ ஒரு மாதத்துக்கு வந்து வீட்டை நம்ம சுத்தம் பண்ணாத மாதிரி துணி பழைய துணி நம்ம போட்டிருந்த துணிகள் ஃபுல்லுமே அப்படியே சேர்ந்துருக்கும். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அது அது அப்படியே அப்படியே இருக்கும். அது மாதிரி டஸ்ட்லாம் நிறையா வந்து வீடு வாசல்லாம் கூட்டல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம வந்து டெய்லிக்குமே ரொட்டீன் ஒர்க்காக அதை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த ரெண்டு நாள் கோவப்பட்டு நம்ம மூணாவது நாள் வேலை பார்க்கும்போது அது வந்து ரொம்ப பெரிய ஒரு வேலையாக தெரியும். ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நம்ம வீடு வாசல்லாம் கூட்டுற மாதிரி தெரியும். அது உண்மையாக இல்லையானுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி கோவப்பட்டுட்டு இந்த வீடை ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்துட்டு மூணாவது நாள் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து லைஃப்பை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும் நிறையா வந்து ஒற்றுமைகள் இருக்குன்னே சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுனா என்ன, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி நம்ம குப்பைகளெல்லாம் வெளியில் எடுத்துக்கிறணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இப்போ சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சமைச்ச சாப்பாடெலாம் வந்து மீதமாயிருச்சுன்னா அப்படியே வந்து மூடி வச்சுருவாங்க. அது ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலுமே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூசணம்லாம் பிடிச்சி போய் அது ஒரு பேட் ஸ்மெல்லாக வந்து வர கிச்சன் முழுதுமே வந்து வரும். அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொண்டு போய் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வச்சுக்கவே கூடாது. அப்பப்போ வந்து நம்ம வந்து தேவையில்லாத திங்ஸு கிச்சனாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, இந்த லிவிங் ரூம்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே நம்ம அப்பப்போ வந்து என்னென்னலாம் தேவையில்லாத திங்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீட்டாக வந்து கூட்டி விட்டு தொடச்சி விட்டுட்டாலே அதுதான் வந்து சுத்தம்ங்கிறது சொல்கிறது. மற்றபடி சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்நேரமும் பார்த்திங்கன்னா வீட்டை போட்டு தொடச்சிக்கிட்டே வந்து ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஒரு அழுக்குப்பட்டாலுமே போட்டு தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து இருக்க தேவையில்லை. சுத்தமாக இருக்கிறதுனா அந்த அளவுக்கு இருந்தாலே போதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம லைஃப்பில் வந்து பெண்கள் எவ்வளவோ ஒரு மேரேஜ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கனவுகளோடு தான் வந்து வீட்டுக்குள்ளே வருவோம். அப்படி வரும்பொழுது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும் புகுந்த வீட்டுக்கெலாம் வரும்பொழுது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைஃப்பில் வந்து நம்ம வந்து வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிற பொழுது பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்த மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த வீட்டு வேலையை பார்த்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்ட்ரெஸ் வந்து குறைச்சிக்கிருவேன். செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், ஒரு பொருளை நல்லா நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை வந்து சாதாரணமாக வந்து சுத்தம் பண்ணுறோங்கிற சொல்கிறோம், அதுக்குள்ளே நம்மளோட மனநிலையுமே வந்து வந்து அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போகிற வந்து ஒரு மனப்பான்மையை நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். நான் வந்து அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த மாதிரியான ரொட்டீன் ஒர்க்லாம் வந்து பார்க்கும் பொழுது மனசுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே இது வந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நமக்குள்ளே வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து அதிகாலை நேரத்தில் எல்லாருமே எழுந்துச்சி நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போனாலே பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும்னு சொல்லலாம். உண்மையாக இல்லையாங்கிறத வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. இப்போ எங்கள் வீட்டை வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எனக்கு வந்து கோவம்லாம் வந்து அதிகமாக வரும். மேக்ஸிமம் வந்து எதுக்குமே கோவப்பட மாட்டேன். ஒரு முக்கியமான காரணம் இது கோவப்படணும்னா அதுக்கு மட்டும் தான் கோவப்படுவேன். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்னுடைய கணவர் வந்து கோபமே படவே மாட்டாங்க. அப்படியே வந்து சாதாரணமாக வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் இப்படி தான் இருக்கும், அப்புறம் வந்து சரியாயிருங்கிற மாதிரிக்கு அவங்களோட மனநிலையுமே. இப்போ ரெண்டு பேரும் போட்டு கடந்து கத்திக்கிட்டே கிடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைஃப்பில் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால ரெண்டு பேர் இரு சொல்லுவாங்க இல்லையா, இருவரில் ஒருவர் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதை வந்து லைஃப்பில் வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய குழந்தைகளும் வந்து அது வந்து பார்ப்பாங்க கண்டிப்பாக. அவங்களுடைய மனநிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து போய் பதிஞ்சிரும். இதை ஏன் சொல்கிறேன்னா என்னுடைய வந்து லைஃப்பில் நான் இதை வந்து அனுபவிச்சிருக்கேன். சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா அப்பா வந்து கடல் தொழில் தான் போவாங்க. அப்போ போகும்போது கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் வந்து நம்ம வைக்க மறந்துட்டோம், அவங்களுக்குள்ள திங்ஸு திங்ஸ்னால் என்ன சொல்கிறதுனா அந்த மீன் பிடிக்கிறதுக்கான திங்ஸ்லாம் வந்து ஏதாச்சும் மாற்றி நம்ம வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து ரொம்ப டென்ஷன் பட்டு எங்கள் அம்மா மேலே தான் கோவப்படுவாங்க. அப்போ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, எந்த ஒரு கோவமும் பட மாட்டாங்க. அப்பா என்ன சொன்னாலும் பரவாயில்லனுங்கிற மாதிரி அவங்க வந்து அப்படியே வந்து அனுசரித்து லைஃப் வந்து கொண்டுட்டு போவாங்க. அதை வந்து நான் நிறைய டைம் வந்து க வாட்ச் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நான் ஒரு நாள் கேட்டேன், ஏம்மா அப்பா வந்து இவ்வளோ உங்களை கோவப்பட்டு பேசுகிறாங்க, நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, அப்பா வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தான் நமக்காக உழைக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம தொழிலுக்கு போகிற நேரத்தில் நானும் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா அது வந்து நல்லா தெரியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பா வந்து நாள் முழுதுமே வெயிலில் தான் நின்று வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது வீட்டில் நம்மளுமே கத்திக்கிட்டு இருந்தோம்னா அது சரி வராதும்மா, அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அம்மா எதாக இருந்தாலுமே அனுசரித்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அது வந்து ஆழ் மனதில் பதிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அதனால என்னுடைய லைஃப்லேயும் பார்த்திங்கன்னா என் கணவன் மனைவி இப்போ இதான் நம்ம வீட்டுக்குள்ளே சண்டை வரும்பொழுது பார்த்திங்கன்னா எங்களுடைய குழந்தைகளை வச்சுட்டு நான் வந்து எந்த ஒரு சண்டையுமே போடுறதில்ல. மேக்ஸிமம் சண்டை வந்து வராது. என்றைக்காச்சும் ஒரு குடும்பம்னா சண்டை வந்து தானே ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பிக்கெலாம் வந்து அதிகமாக எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஜாலியாக வந்து லைஃப்பை கொண்டுட்டு போகிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை விட்டு கொடுத்து லைஃப்பை வந்து சந்தோஷமாக வாழ்ந்தோம்னாலே பொறுமைகளையும் கொஞ்சம் பெண்கள் நம்ம வந்து கொஞ்சம் கடைப்பிடிச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. லைஃப் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக போகும் அப்படிங்கிறது என்னுடைய தாட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸையும் இதில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் காலை வேலைகள்லாம் எல்லாமே முடிச்சுட்டு மாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தண்ணிலாம் ஊற்றி விட்டுட்டு எப்பொழுதும் போல் இன்றைக்கி வந்து குட்டீஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கூழ் தான் காய்ச்சிருந்தேன். இப்போ வந்து ஆல் டைம் ஃபேவரெட்னு பார்த்திங்கன்னா இந்த சத்து மாவு கூழ் தான் இருக்குது. அதனால் வந்து கா ரெண்டு பேருக்குமே காய்ச்சி கொடுத்துட்டு தம்பி வந்து கொஞ்சம் முழிக்க லேட்டாயிருச்சு. அப்புறம் பாக்கா பாப்பாவுக்கு மட்டுமே ஆற்றி கொடுத்துட்டு ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி போட்டு தாங்கம்மான்னு கேட்பாங்க. ஒரு நேரம் பார்த்திங்கன்னா சத்து மாவு கூழ் போட்டு தாங்கம்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து புரிஞ்சிக்கவே முடியாது அவங்க என்ன தேவைப்படும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கேட்டேன், நீ வந்து கூழ் தானம்மா கேட்ட, அப்புறம் ஏன் காஃபி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சமாதானப்படுத்தி எப்படியோ கொடுத்து குடிக்க வச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளப்பிட ஆரம்பித்தாச்சு. காலையிலேருந்து நம்ம ஓடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த உட்காரதுன்னு பார்த்தோம்னா அந்த பாப்பாவுக்கு அந்த கூழ் ஊற்றி கொடுத்து நானுமே கொஞ்ச நேரம் வந்து குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடுவேன். அதுதான் நம்மளுடைய வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற டைம்னு சொல்லலாம். அப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லன்ச்லாம் கொடுத்துட்டு பாப்பாவுக்கு வந்து டிஃபன்லாம் கொடுக்குற வேலை கிடையாது. ஏன்னா வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறதுனால சாப்பாடெலாம் அங்கேயே கொடுத்துருவாங்க. காலையில் இந்த ஸ்நாக்ஸ் மட்டும்தான் ஏதாச்சும் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலைகள் வந்து கம்மி தான். தம்பி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் முழிச்சான். அதனால் வந்து கொஞ்சம் இன்றைக்கி வேலை வந்து கம்மி. இல்லைன்னா ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கும் போது கொஞ்சம் என்ன சொல்கிறது கடகடன்னு வேலை வந்து பார்க்குற மாதிரி தெரியும். அப்புறம் அவங்கள குளிப்ப குளிக்கலாம் ஊற்றி விட்டுட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து கிளப்பி விட்டாச்சு. இந்த வீடியோ விலாக் வந்து பிடிச்சிருக்கு நம்புகிறேன். வீடியோ விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லும்பொழுது தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். அப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டுட்டேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு வீடியோ விலாக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.